Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெளிவாய் ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். என்னவென்று பார்க்கும் பொழுது, இந்த நாட்களில் அநேக பொல்லாப்புகளை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். வேதனை என்கின்ற பொல்லாப்பை சுமந்து கொண்டிருக்கிறோம். வியாதி என்கின்ற பொல்லாப்பை சுமந்து கொண்டிருக்கிறோம். அநேக காரியத்தில் தடை என்கின்ற பொல்லாப்பை சுமந்து கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த பொல்லாப்பு உங்களிடத்தில் வருகிறது? ஏன் இந்த பொல்லாப்பு உங்களை வாதித்துக் கொண்டிருக்கிறது? ஒரே ஒரு விஷயம்தான். யோபு சொல்லும் பொழுது அழகாய் சொன்னார். என்ன தெரியுமா சொன்னார்? யோபுவின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அந்த வேத வசனம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? வாசித்து பாருங்களே. மனுஷனை நோக்கி, இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றார் என்று சொன்னான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சொன்னாராம். என்ன தெரியுமா சொன்னாராம்? இன்னைக்கு உங்களிடத்தில் பொல்லாப்பு இருக்குதா? ஏன் அந்த பொல்லாப்பு இருக்கிறது? ஏன் சஞ்சலம் இருக்கிறது? ஏன் வாதை இருக்கிறது? உங்களுக்கு தெரியுமா? கர்த்தருக்கு பயப்படும் பயம் உங்களுக்குள் இல்லை என்று சொன்னால் பொல்லாப்பு நிச்சயமா நம்மளை வாதிக்கும். அந்த பொல்லாப்பை விட்டு நீங்கள் விலக வேண்டும் என்று சொன்னால், அந்த பொல்லாப்பு உங்களை விட்டு விலக வேண்டும் என்று சொன்னால், கர்த்தர் மேல் வைத்திருக்கிற பயம் உங்களுடைய இருதயத்தில் அதிகமாக இருக்க வேண்டும். அதை தெளிவாய் சொல்லுகிறார் யோபு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் பல வகையான பொல்லாப்புகளை ஒருவேளை நீங்கள் சுமந்து கொண்டு இருப்பீர்களானால் அந்த பொல்லாப்புக்கு எப்படி நீங்க தப்பித்துக் கொள்ள வேண்டும்? ஒரே ஒரு விஷயம், கர்த்தர் மேல் வைத்திருக்கிற பயம் மாத்திரமே உங்களிடத்தில் இருக்கிற பொல்லாப்புகளை விலக்கும். தரித்திரம் என்கின்ற பொல்லாப்பு உங்களிடத்தில் இருக்குதா? விலகும். தீராத வியாதி, தீராத பிரச்சனைகள், தீராத கண்ணீர்கள், தீராத மரண கண்ணிகள் உங்களை சுற்றி இருக்குமானால் நீங்கள் கர்த்தர் மேல் பயத்தை அதிகமாய் வைத்து பாருங்கள். உங்களுடைய இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி உங்களுடைய இருதயம் கர்த்தருக்கு பயப்படுமானால் நிச்சயமா இப்படிப்பட்ட பொல்லாப்புகளுக்கு நீங்கள் விலகி இருக்கலாம். கர்த்தர் விலக்கி விடுவார். அவர் உங்களிடத்தில் வந்து உங்களுடைய பொல்லாப்புகளை அவர் விலக்குவார். உங்களுடைய பொல்லாப்புகள் உங்களை விட்டு விலகும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தின் தெய்வம் உங்களோடு வந்து சஞ்சரிப்பாராம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, உங்களிடத்தில் இருக்கிற பொல்லாப்பு நீங்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற பயம் அதிகமாகட்டும். உங்களுக்குள் இருக்கிற வியாதி என்கின்ற பொல்லாப்பு உங்களை விட்டு விலக வேண்டும் என்று சொன்னால், பாடுகள் என்கின்ற பொல்லாப்பு உங்களை விட்டு விலக வேண்டும் என்று சொன்னால், கர்த்தர் மேல் வைத்திருக்கிற பயத்தை அதிகமாக்கி அவருக்கு மாத்திரமே பயந்து அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களுடைய பொல்லாப்புகளை விலக்கி உங்களை பாதுகாத்து உங்களை நடத்துவாராக. இந்த வேத வசனத்தின் பிரகாரம் பொல்லாப்பு எல்லாம் அவர் விலக்கி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.